அனைவருக்கும் அடியேன் சரவணனின் ஆத்ம வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற சிவாலயம் திருவேடகம். இது எங்கே இருக்குது அப்படின்னாக்க, மதுரைக்கு பக்கத்தில் சோழவந்தான், சோழவந்தானுக்கு பக்கத்தில் இருக்க ஊர் தான் திருவேடகம். இந்த ஆலயத்தோட சிறப்பு அப்படின்னு பார்த்தம்போது இது பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்டது. இதோடைய தல வரலாறு அப்படின்னு நாம் பார்த்தோம்னாக்க, இது மதுரை ஆண்ட பாண்டிய மன்னர்களில் கூன் பாண்டியன் அவர் காலத்தில் அவர் சமண மதத்தை தழுவியிருந்த காலம். அப்போ அவருக்கு வெப்ப நோய் அப்படிங்கிற ஒரு நோய் இருக்குது. இந்த நோயை வந்துட்டு சமணத்துறவிகளால் அவருக்கு குணப்படுத்த முடியலை. அப்படி இருக்கும்போது இதை வந்துட்டு சைவ துறவியான இருந்த திருஞான சம்பந்தர் குணப்படுத்த முடியும்னு அவருடைய துணைவியார் ராணியார் சொல்கிறாங்க. ஆனால் இதுக்கு சமணர்கள் ஒத்துக்கலை. இருந்தாலும் ராணியுடைய தொடர் முயற்சியால் அங்கே திருஞான சம்பந்தர் அழைக்கப்படுறாரு. அவர் அரண்மனையில் வந்து கூன்பாண்டியனை பார்த்து ஒரு ஏடை எடுத்து அவர் ஒரு பதிகம் படிக்கிறாரு. அந்த பாடல்லையே அவருக்கு அந்த வெப்ப நோய் குணமாகுது. அப்போ சமணர்கள் சொல்கிறாங்க, இந்த ஏடுக்கு எவ்வளோ பெரிய மரியாதையா அப்படின்னு கேட்கும்போது, இதை விட இந்த ஏடுக்கு இன்னும் அற்புதம் உண்டு, இது நீரில் எதிர்த்த மாதிரி நீந்தி செல்லும் அப்படின்னு சொல்லும்போது, அந்த மாதிரி எங்கள்கிட்டையும் அந்த மாதிரி ஏடு இருக்குன்னு சமணர்கள் சொல்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் ஒரு போட்டி மாடி போட்டி மாதிரி மதுரையில் வைகையில் சமணர்களுடைய ஏடு போடுறாங்க. அது நீரிலே அடித்து செல்லப்படுது. அப்போ திருஞான சம்பந்தர் தன்னுடைய ஏடை அந்த ஆற்றுல வைகையில் போடுறாரு. அந்த ஏடு தண்ணிக்கு வர்ற எதிர் திசையிலே எதிர்த்து ஏறி பயணிக்குது. அது வந்து அந்த ஆற்றுலேயே எதிர்த்து பயணித்து வந்து சேர்ந்த இடம்தான் இந்த திருவேடகம். அதனால தான் இங்கே இருக்க இறைவனுக்கு ஏடநாதர் அப்படிங்கிற பேரோட இங்கே விளங்குறாரு. இந்த ஆலயத்துக்கு மக்கள் எல்லாரும் ஒரு முறையாவது பயணித்து இறைவனுடைய அருளையும் ஆசியையும் பெற வேண்டும். மற்றும் ஒரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் அடியேன் சரவணனின் ஆத்ம வணக்கம்.